டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் வாட்டர் டேங்க் விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் வாட்டர் டேங்கு தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்குங்க வாட்டர் டேங்குடைய விலை எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஃபுல்லாக வந்து ரீபெயின் வந்து பண்ணிவிட்டாங்க இருக்குமிடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடை ரோடு அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே